லாபத்தை பார்க்கிறது. இந்த மாதிரி ஒரு அமைப்பில் மாதாந்திர கிரகங்களுமே இவர்களுக்கு மேலும் மேலும் தூக்கி கொடுக்கும். அதாவது மேஷத்தில் புதன் சுக்கிரன், பிறகு உங்களுக்கு ரிஷபத்தில், மிதுனத்தில், அப்புறம் கடகத்தில், இந்த 4 மனைகளிலுமே புதன் சுக்கிரன் இவர்களுக்கு முதல் தரமான ராஜயோகத்தை கொடுக்கும். பிறகு 8ஆம் இடத்தில் இந்த கிரகங்கள் எல்லாம் பயணிப்பதற்குள் 7ஆம் இடத்தில் குரு அமர்ந்து ராசியை பார்க்கும். அப்போ மீண்டும் இவர்களுக்கு இந்த உச்ச குருவின் பார்வை இதுபோல் கிடைப்பதற்கு இன்னும் 11 வருடங்கள் இவர்கள் காத்திருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இப்போ இது காலகட்டங்களில் இவர்களுடைய ராசியை நோக்கி, அதாவது வருடத்தின் கடைசியில் ராகு பகவான் பயணித்தாலும் வழக்கமாக அந்த ராகு பண்ற தில்லாலங்கடி வேலையெல்லாம் மகரத்தில் செல்லாது. ராகு இவர்களுக்கு டிமிக்கி கொடுக்க முடியாது. ஏன்னா